கை காலெல்லாம் என்ன வலி வலிக்கி, நின்று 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 காலு முளை அத்துரும் போல அவ்வளோ வலி வலிக்கி. என்னனிதான் காலையில எழும்பி வேலை செஞ்சாலும் ராத்திரி வரைக்கும் அதை எடுத்தேன் இதை தொடச்சேன்னு வேலை வந்துக்கிட்டே தான் இருக்குப்பா. ஏட்டி மக்களை வந்து தள்ளிவிடு, அம்மாக்கு காலுகையெல்லாம் ரொம்ப வலிக்கிட்டி, கொஞ்சம் தள்ளிவிட்டுட்டி அம்மா கொஞ்ச நேரம் படுத்துட்டு.
எம்மா என்ன பார்த்து படுமா, இங்க பார்த்து படு. எம்மா என்ன குழம்பு வச்சு இன்னைக்கு? மீன் வாங்கினீங்களா?
மீனெல்லாம் இன்னைக்கு யார்ட்டி கொண்டு வருவா? செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைனா தான் இந்த பக்கம் மீனே கொண்டு வர மாட்டேக்காவல்ல. நான் ஒரு கூட்டை மட்டும் தான் வச்சிருக்கேன், சவு சவு கூட்டை தான் வச்சு வச்சிருக்கேன். சாப்பிடும்போது ரெண்டு அப்பளத்தை பொரிச்சு தரேன், சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா. எம்மா ஜூலி எங்க? ரொம்ப நேரமா காணவே இல்ல.
காலையிலே பிள்ளை வெளியே போச்சு, இன்னும் வரல. லீவு நாள்னா அவளை கையில பிடிக்க முடிவா? அங்க இங்கன்னு வெளியே விளையாட போயிரியா. ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் வீட்டில் இருக்கேட்டி, அம்மா ஒத்தைக்கு தானட்டி வேலை செய்ய. என்னைக்காவது ஒரு நாள் நான் அதை செஞ்சு தரட்டாமோ இதை செஞ்சு தரட்டாமோ ஏதாவது செஞ்சு தரீலாட்டி சும்மா படுத்து கிடந்து டிவியை பார்க்குறிய, ஃபோனை பார்க்குறிய, இல்லைன்னா தூங்குறிய. ஒரு இதில் கிடக்காத அதில் எடுத்து வைக்க மாட்டேங்கேட்டி. வர வர உங்க சரியே இல்லாட்டி நீங்கள் ரெண்டு பேரும்.
எம்மா நம்ம ஜூலி இருக்கல்ல, என்னைக்காவது நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு வேலை செஞ்சிருக்காளா? நீ கடைக்கு போக சொன்னா ஒருக்காவுக்கு கூட ஒருக்கா போக சொன்னா என்ன வரத்து வருவா, என்ன ஏச்சி ஏசுவா, நீங்க எனக்கு கூட அஞ்சு ரூபா தந்தாதான் நான் போவேன் அப்படிம்பா. ஒரு வேலை செய்ய மாட்டா. ஆனா நேத்து அதே சமையல் செஞ்சாவ தெரியுமா, தோட்டத்துல பிரியாணி. இது எத்தனை நேரம் கடைக்கு ஓடுனா தெரியுமா? அதை வாங்கிட்டு வந்துடட்டா இதை வாங்கிட்டு வரட்டான்ட்டு எல்லா நேரமும் சைக்கிளை எடுத்துட்டு எடுத்துட்டு போயிருவாமா. வேற உள்ளி உடைச்சு கொடுக்கது, பூண்டு உடைச்சு கொடுக்கது, என்னென்ன பாத்திரங்கள் வேணும் எல்லாம் நான் செய்ய நான் செய்ய அவதாம செஞ்சா. நான் போய் முதல்ல கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்தேன். நான் பார்த்தது அந்த பிள்ளைகளுக்கு தெரியவே செய்யாதுமா. அப்படி எல்லா வேலையும் செஞ்சாமா.
ம் அப்படியே டி கடைக்கெல்லாம் போயிருக்கா என்ன? எத்தனை நேரம் போயிருக்கா? நம்ம வீட்டில் ஒரு காக்கு கூட இருக்க போச்சுன்னா என்ன வரத்து வருவா பத்தியா?
எம்மா அது மட்டும் இல்ல, அவிய கிளாஸ் பையன்ட்டு பக்கத்துல உள்ள ஊர்ல உள்ள ஒரு பையன் நம்ம தோட்டத்துக்கு வந்துருந்தாமா. அவனும் இவகிட்ட அடிக்கடி பேசிக்கிட்டே இருப்பாமா.
ம் வேற என்ன நடந்துச்சு?
எம்மா வெயிலுக்கு நம்மளே இளநீ சில நேரத்துல நொங்குலாம் அடுத்த தோட்டத்துல இருந்து பறிச்சிட்டு இருக்கோம். இவா இவ கிளாஸ் பையனோட விட்டு அவ்வளவு நேரம் இளநியை பறிச்சு குடிச்சிருக்காங்கம்மா. எத்தனை குடிச்சாங்கன்னு தெரியாது. நான் போகும்போது எல்லா இளநியும் குடிச்சு அந்த தண்ணிலாம் குடிச்சிட்டு தேங்காய் வழுக்கையெல்லாம் தின்னுட்டு ஒரு இடத்துல குமிச்சு போட்டிருந்தாங்கம்மா. நான் போன பிறகுதான் தேங்காய்லாம் எதுவும் எடுத்து திங்கல வாங்கல, சும்மா அமைதியா இருந்துகிட்டாவ.
ஐயே பிள்ளை பாம்போல கேக்குன்னு உங்க அப்பா போகக்கூடாதுன்னு சொன்ன பிறகும் நான் தான் விட்டுருக்கேன். அதுக்கு பிறகும் இப்படி அவ்வளோ வேறம் சேர்ந்து இளநீ பறிச்சு குடிச்சிருக்காவ. காரணம் யாரு? நம்ம வீட்டில் உள்ளவாதான். அவளை வெளியே விட்டது தானே தப்பு. ஒரு வார்த்தை அம்மாட்ட கேட்டாளா? எத்தனை வாட்டி அதை எடுக்க வரேன் இதை எடுக்க வரேன் வீட்டுக்கு ஓடி வந்தா. ஒரு வார்த்தை அம்மா இப்படிதான் பறிச்சு குடிக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லவும் செய்யல. சரி குடிச்சிட்டு வந்த பிறகு சொன்னாலா? ஒன்றும் சொல்லல. அவ மாட்டுக்கு இருக்கா. என்னென்ன அட்டுழியெல்லாம் பண்ணி வச்சிருக்கா அவளோ தெரியல. உங்க அப்பா சனிக்கிழமை தோட்டத்துக்கு போனா பார்த்துட்டு வந்து என்கிட்ட தான் ஆடுவாரு, எதுக்கு அவளை விட்டான்னு.
எம்மா ஸ்கூல்லையும் அவ தான் நான் லீடரா இருப்பேன். எதுக்கு எடுத்தாலும் கிளாஸ்ல இருந்து சாக்பீஸ் எடுக்கணுமோ, டஸ்டர் வாங்க போகணுமோ, ஏதாவது அறிவிப்பு கொடுத்துருந்தாங்கன்னா அந்த நோட்டு தருவாப்ல கிளாஸ் கிளாஸா கொண்டு போறதுக்கு எதுக்கு எடுத்தாலும் இவ தான் வருவா. ஒரு நேரம் கிளாஸ்ல இருக்க மாட்டா. வெளியெல்லாம் வரும்போது சில பையனும் கிண்டல் பண்ணுவானோமா அடிக்கடி வெளியே வந்தா. ஆனாலும் இவ அந்த ஜூலி ஸ்வீட்டி கூட்டிட்டு எப்ப பார்த்தாலும் வெளியே தான் சுத்துவா. ஒரு நேரம் அப்படி கிளாஸ்ல இருக்க மாட்டா. ஏதாவது டீச்சர் சொல்லிட்டாங்கன்னா நான் போறேன் நான் போறேன்னு எழும்பி மொத்த ஆளா ஓடி வந்துருவா.
இந்த பிள்ளை சின்ன பிள்ளைன்னு விட்டா இவ்வளவு மோசமா இருக்குன்னு வரட்டு இன்னைக்கு இவ்வளவு ஒரு வழி பண்ணிறியே.
எம்மா வந்த உடனே இதெல்லாம் டக் டக்குன்னு சொல்லிடாதீங்கம்மா, நான் தான் உங்ககிட்ட சொல்லி தந்தேன்னு நினைப்பா. இம்மா நீங்க ஏதாவது வேலை செய்யும் போது அப்படி செய்யலைன்னா நீ அங்க போற இங்க போற அப்படி ஏதாவது சொல்லுங்கம்மா. இப்படி சொன்ன வரை என்கிட்ட சண்டைக்கு வருவாம்மா.
சண்டைக்கு வருவா ஆளை பார்த்துட்டு. நான் இங்க தானே இருக்கேன், எப்படி வாரான்னு பாப்போம். செல்லத்தாயி, ஏ செல்லத்தாயி, வா அன்னக்கிளி, வெளியே நிக்கா உள்ள வா. அன்னைக்கு முட்டை தந்தால செல்லத்தாயி, ரூபா தரலல்ல, இந்த ரூபா வாங்கிக்க.
சத்தம் போடாத அன்னக்கிளி, பார்த்தா என் மருமவ ஆடிவிடுவா, அவளுக்கு தெரியாம தான் தந்தேன்.
சரி சரி, இந்த புடி. வா அன்னக்கிளி, இதுல வந்து உட்காரு. வேலை எதுவும் இருக்கோ? வேலை என்ன வேலை செல்லத்தாயி, நேரம் போலனா தோட்டத்துக்கு போவேன். அங்கே போனா தானே நேரம் போவோம். ரெண்டு நேரம் காலையிலையும் சாயங்காலமும் தோட்டத்து பக்கத்தில் போயிட்டு வந்தா நேரம் போயிடும். அதுக்காண்டி போறது. வேற என்ன வேலை நம்மளுக்கு இருக்கு? ஏ செல்லத்தாயி, இந்த முட்டை கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்சா தா செல்லத்தாயி. என் பிள்ளைக்கு அடிக்கடி வரட்டு இருமலா இருக்கு பத்துக்க. அதனால பார்த்து வராம அப்பப்போ ரெண்டு முட்டை தா, சரியா? மருமகிட்ட சொல்லியும் சொல்லாமலே பார்த்து தந்துரு. சரி என்ன கிளி, நான் விட்டா தரதானே செய்வேன். இங்கே என் பேர பிள்ளைகளும் கிடக்கு பத்தியா, அதுவும் டெய்லியும் தூங்கும் பத்துக்க. அதனால ரொம்ப இருக்காது, இருக்க அன்னைக்கு நான் தந்துடுறேன். எம்மாடி என்ன நல்லா இருக்கியா? பாட்டி யாருன்னு தெரிவா?
ஆ தெரியும் பாட்டி.
செல்லத்தாயி, உன் பேத்தி அப்படி உன்ன மாதிரியே எல்லாம் இருக்கா? கல்யாணம் முடிஞ்ச புதுசுல உன்னை எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இருந்த மாதிரி இருக்கு. மண்டை மட்டும் கொஞ்சம் பெருசா இருக்கும் உனக்கும், அதே மாதிரி இருக்கா பாத்தியா? அன்னக்கிளி அப்படி சொல்லாத, உடனே கோவப்பட்டுருவா. யாராச்சும் மண்டை மட்டும் பெருசா இருக்குன்னு சொல்லிட்டாவ கோவம் தாய போலதான், உடனே இழுவிக்கிட்டு அம்மட்ட போயிருவா பத்துக்க. ஓ அப்படியா? பிள்ளைய பார்க்க அப்படி மகாலட்சுமி மாதிரி இருக்கு. இதுல என்ன மண்டை பெருசா இருந்தாலும் ஆள் அழகா இருக்கல்ல, அதை தான் சொன்னேன். எம்மாடி நல்லா படிப்பியா?
ஆ நல்லா படிப்பே பாட்டி.
படிக்கிறதெல்லாம் அன்னக்கிளி நல்லா படிப்பா. நம்ம லின்சி மோவா ஜூலிக்கும் இவளுக்கும் தான் ஓடி அடிக்கடி இந்த படிப்பு விஷயத்துல சண்டை வரும் பத்துக்க. ஓ அப்படியா? அவன் முவளும் நல்லா படிப்பா என்ன? ஆமா, அவ நல்லா படிப்பா பத்துக்க. அவ மண்டையை நல்லா வேலை செய்யும். இவளும் நல்லா படிப்பா. ஏதாவது ஒன்னு ரெண்டு மார்க்ல தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் மாறும். இங்க கொஞ்சம் குறைஞ்சிட்டுனா இங்க அழுவ நடக்கும். அங்கேயும் அதே மாதிரி தான். அவ தாயும் சொல்ல தானே செய்வா.
பரவாயில்ல, பிள்ளைகள் நல்லா படிக்கி. ஆமா, நேத்து அந்த பிள்ளைகள்லாம் எங்க தோட்டத்துல சோறு பொங்கி தின்னுச்சு, ஒன்ன காணலையம்மா.
சோறு பொங்கி தின்னாங்களா? எங்க பாட்டி? யாரு?
இம்மா நீ சொல்லியெல்லாம் அந்த லின்சிமாவா அந்த ஜூலி தானே, அந்த பிள்ளை அவ கிளாஸ் பிள்ளையெல்லாம் சேர்ந்து நேற்று தோட்டத்துல பிரியாணி வச்சு சாப்பிடேன்னு எங்க தோட்டத்துக்கு பக்கத்து தோட்டம் தானே அவி தோட்டம், சோறு பொங்கி தந்தூரி அப்படின்னு எல்லாம் சாப்பிட்டுச்சு. ஒன்ன காணுமே. ஏம்மா நீ போல? வாங்கத்தே. ஆமாட்டி, நீ ஏன் போல? உன்னை மட்டும் கூப்பிடாம இருந்துட்டாள்வளோ?
எம்மா ஆமாம்மா, என்கிட்ட மட்டும் ஒருத்தரும் ஒண்ணுமே சொல்லல, எனக்கு இது தெரியவே தெரியாது.
ஏதாவது பரிச்சை வருவு ப்ராஜெக்ட் கணக்கு செய்யணும்னா எல்லாரும் இங்க வந்து சேர்ந்துக்கிடுவாள்வ. கடந்து எழுதுறது வாங்குறது எல்லாம் என் முக தான் காமிப்பா. இப்படி சேர்ந்து சோறு வாங்கி தின்றுருக்காள்வ. ஒரு வார்த்தை என் பிள்ளைகிட்ட சொல்லாம இருந்திருக்காள்வளத்தே. அப்ப அந்த பிள்ளைகள் எவ்வளவு தந்திரமா இருக்கு. ஐயோ கடவுளை, தெரியாமலாம் சொல்லிட்டேன். இவ இவ்வளவு கோபடியா சண்டை கிண்டைக்கு போயிடக்கூடாத பிள்ளைகள்கிட்ட. ஏம்மா எங்க தோட்டத்துக்கு அடுத்த தோட்டம் தானே அவர் தோட்டம், அந்த ஜூலி பிள்ளை தோட்டம். அங்கன கிடந்து நேற்று ஃபுல்லா பிள்ளைகள் அங்கனதான் கிடந்துச்சு. அதுக்கு தாம்மா உன் முகட்ட கேட்டேன். எத்தே நீங்க கேட்டதுல ஒரு தப்பு இல்லத்தே, அந்த பிள்ளை மேலதான் தப்பு. ஒரு வார்த்தை என் பிள்ளைய கூப்பிட்டுச்சா? நல்ல பிரியாணி கிண்டி தின்னு இருக்காவ, தந்தூரி வச்சு தின்னுருக்காவ. என் பிள்ளை அவ கூட தானே படிக்கி, ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்கலாம்ல. ஏட்டி இனி அவ கூட போறேன் இவ கூட போறேன், கணக்கு புக்கு காமிக்கேன், அறிவியல் புக்கை காமிக்கேன், ப்ராஜெக்ட் அது இதுன்னு எவ்வளவு வீட்டு பக்கத்துல நீ கூட்டிட்டு வா, உன் காலை முறிச்சு விடுவேன் பத்துக்க. பார்த்து இருந்துக்கவ எவ எவ எப்படி இருக்கான்னு. மக்களே நீ போ, ஒண்ணும் இல்ல, அம்மா சும்மா கோவத்துல சொல்லுவா, பிள்ளையெல்லாம் பரவு வரும், ஒண்ணும் இல்ல மக்களே நீ போ.
ஆ சரி பாட்டி.
செல்லத்தாயி என்ன உன் மருமவ இப்படி ஆடிட்டு போறா? அவ அப்படிதான் கிளி, எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுருவா, என்ன யாதுன்னு ஒண்ணும் விசாரிக்க மாட்டா, கோவம் மட்டும் உடனே பெற்றுருவா.
எம்மா எம்மா ஜூலி வந்துட்டான்னு நினைக்கமா. எம்மா எம்மா நான் சொன்னேன்னா அவட்ட எதுவும் சொல்லிடாதீங்கம்மா, வேற என்கிட்ட சண்டைக்கு வருவா அடிப்பா.
வருவா சண்டைக்கு, அமைதியா இரு, பாப்பாவை என்ன செய்யான்னு.
எம்மா ப்ளீஸ்மா, நீங்க தனியா இருக்கும்போது எப்ப வந்து சொல்லுங்கம்மா, இப்ப சொல்லாதீங்க. எம்மா ரெண்டு பேரும் இங்கேயே இருக்கிறியே.
என்ன காலையிலேயே போனா விளையாடி எல்லாம் முடிஞ்சா?
ஆமாம்மா விளையாடியாச்சி, ரொம்ப வயிறு பசிக்குமா, சோறு தாங்கம்மா.
சோறும் கூட்டு மட்டும் தான் வச்சிருக்கேன், பத்து முட்டை கடையில போய் வாங்கிட்டு வா, ஆளுக்கு ஒரு முட்டை போட்டு சாப்பிடலாம்.
எம்மா தூர போயிருங்க, மணி எத்தனை பாருங்கம்மா, ரெண்டு மணி ஆகுது. எவ்வளவு வெயிலா இருக்கும் தெரியுமா? நேத்து சாயங்காலம் போகும்போது சொல்லிருக்கலாம்ல. எப்பவா எத்தனை தடவை போக முடியும்? நானும் போய் வாங்க மாட்டேன், வேணா ஜெனியை போக சொல்லுங்க.
அப்பா இப்போ வருவாவ, கூட்டு மட்டும்தான் வச்சிருக்கேன், அப்பாவுக்கு முட்டை பொரிச்சு கொடுக்கணும். நேத்து வாங்க மறந்துட்டேன், போய் கடைக்கு போய் வாங்கிட்டு வா.
எம்மா ஏம்மா இப்படி பண்றீங்க? இவ்ளோ நேரம் விளையாடி என் கால்லாம் எவ்வளவு வலிக்கு தெரியுமா? எனக்கு முட்டைலாம் வேண்டாம், எனக்கு சோறும் கூட்டு மட்டும் போதும், சோறு வச்சுட்டாங்க. எம்மா பாத்தீலாமா, நீங்க போக சொன்னா மட்டும் போக மாட்டா. ஆனா இப்ப தெருவுல கூட யாராவது ஒருத்தர் கடைக்கு போயிட்டு வான்னு சொன்னா உடனே ஓடிடுவா.
ஆமா, நேத்து தோட்டத்துல சோறு பொங்கிட்டு இங்க போனியல்ல, எத்தனை வாட்டி கடைக்கு போனா?
எம்மா நான் ரெண்டு வாட்டி தாம்மா போனேன். ஒரு வாட்டி போனேன், இன்னொரு வாட்டி போனேன், ரெண்டே வாட்டி தாம்மா போனேன். எம்மா போய் சொல்லியா, நான் போன பிறகு மூணு வாட்டி போனா. ஏடி நீ கண்டியோ? ஆமா, நான் பார்த்ததால தான் சொல்லியே.
சரி, யார்கிட்ட கேட்டு இளநீ பறிச்சா? யார்கிட்ட கேட்டு உன் கிளாஸ் பிள்ளைல இளநீ பறிச்சு குடிச்சி? சரி குடிச்சியே, அம்மாட்ட ஒரு வார்த்தை சொன்னியா?
எம்மா நான் வீட்டுக்கு வரும்போது அந்த பையனை யாரி தெரியாம பறிச்சு குடிச்சிருக்காங்கம்மா. நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்.
நான் ஒரு நேரத்துக்கு கூட ஒரு நேரம் கடைக்கு போன்னு சொன்னா கால் வலிக்கு அஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா தந்தாதான் போவேன், போக மாட்டேன், வேணா நீங்க போங்கன்னு என்கிட்ட சொல்லணும். நான் சுட சுட சோறு குழம்புலாம் பொங்கி தர உனக்கு, எனக்கு நீ ஒன்றும் செய்ய மாட்டா. ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து கிடந்தா எத்தனை நேரமும் கடைக்கு போவா, பாத்திரம் கழுவி கொடுப்பா, எல்லாம் செய்வா. நான் உனக்கு இழிச்சவாய் அப்படிதானே?
வலிக்குமா, எனக்கு அதிகமா காது வலிக்குமா. எம்மா வலிக்குமா, விடுங்கம்மா.
நான் நம்ம பிள்ளை நல்ல பிள்ளை, சரி எங்கேயும் போய் விளையாடிட்டு போட்டு சின்ன பிள்ளை தானே விட்டா அவன் இவன் எவனெல்லாமோ தோட்டத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கா, இளநீ பறிச்சு கொடுத்துருக்கா, நல்லா கதை அடிச்சு நல்லா வாய் பேசி ஸ்கூல்லையும் ஒரு கரையில இருக்க மாட்டியான். நான் நானும் முந்திட்டு திருவியான் அப்படிதானே? இனி அப்படி போவியா நீ?
எம்மா வலிக்குமா, அடிக்காதீங்கம்மா. எம்மா வலிக்குமா, எம்மா அடிக்காதீங்கம்மா, எம்மா அடிக்காதீங்கம்மா, இருக்கட்டும். நீ தானே எல்லாத்துக்கும் காரணம். அம்மா எல்லாத்தையும் நீ தானே சொல்லி கொடுத்திருக்கா.
இனி எங்கேயாவது நீ போயிரு பாப்போம். லீவு சாயங்காலம் விளையாடிட்டு வரேன் அங்கே இங்கேன்னு நீ எங்கேயாவது போ, உனக்கு இருக்கு. வீட்டில் நான் ஒரு வேலை சொல்ல மாட்டேன். நீயா வீட்டை பெருக்கணுமா, பாத்திரம் கிடந்தா கழுவணுமா, துணியை கலத்துனா துவைச்சோமா, மடிச்சு வச்சோமான்னு இருக்கணும். சொல்லி வேலை செய்யணும்னு இருந்து மொழியை பிச்சிருவேன். ஜெனி போ, போய் அந்த உப்பை எடுத்துட்டு வா. கொஞ்ச நேரம் உப்புல நின்னாதான் இவ சொல்லி கேப்பா.
எம்மா வேண்டாமா வலிக்குமா, எம்மா வேண்டாமா வலிக்குமா, எம்மா வேண்டாமோ, எம்மா வேண்டாமோ, வேண்டாமோ, சும்மா இருங்கம்மா, அடிக்காதீங்க.
எப்ப கடைக்கு போஜனாலும் எம்மா போறேன்னு உடனே போயிருக்கணும். போ, போய் பத்து முட்டையை வாங்கிட்டு ஓடியா.